இந்த துலாம் ராசி அன்பர்களையும் சொல்லும்போது ஒரு சந்தோஷம் கூட வருதுங்க நமக்கு. என்ன காரணம் தெரியுமா? ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் வரார். இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதி. இது நாள் வரைக்கும் அட்டமத்தில் உட்கார்ந்துட்டு இருந்து உங்களை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்த குரு பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வராருங்க. பாக்கியமான நேரங்க. சாதாரண ஆட்கள் கூடங்க, வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறவங்க, ஒரு ஏழ்மை நிலைமையில் இருக்கிறவங்க கூட இருக்கட்டுங்க, வீட்டு பிள்ளைகளுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு ஒன்பதாம் இடத்துல குரு இருந்து அந்த பிள்ளை வீட்டில் பிறக்குது அப்படின்னா, குரு என்ன பண்றாரு, உங்களுடைய மூணாவது ஸ்தானத்தை பார்க்கிறாரு. குரு ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு மூணாவது ஸ்தானத்தை பார்க்கிறாரு. மூன்று ஒன்பது குருவுக்கு தொடர்பு. ஓம் கம் கணபதையே நமகா. உலகெங்கும் வாழும் aanmeega parikaram நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் குரு பெயர்ச்சி வாழ்த்துக்கள், வணக்கங்கள். குரு பகவான் இது நாள் வரைக்கும் ரிஷப ராசியிலே அமர்ந்திருக்கிறார். வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடையக்கூடிய ஒரு நல்ல கிரகம் இல்லையா குரு பகவான்? நவக்கிரகங்கள்ல முழு சுபர் யாருன்னு கேட்டா குரு பகவானைத்தான் சொல்றோம். அந்த குரு பகவான் இப்பொழுது ரிஷபமனையிலே இருக்கிறார். ரிஷபமனையிலிருந்து அவர் மிதுனமனைக்குள் வரக்கூடிய மே மாதம் பதினாலாம் தேதி பயிற்சி அடைய போறார். அதனால தான் நம்ம நிகழ்ச்சியில் சொல்கிற போதே சொல்கிறோம், இது கோச்சார பலன்கள் தான், முழுமையான பலன்களை தெரிஞ்சு கொள்ள நேரில் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கோம். எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த துலாம் ராசி அன்பர்களையும் சொல்லும்போது ஒரு சந்தோஷம் கூட வருதுங்க நமக்கு. என்ன காரணம் தெரியுமா? ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் வராருங்க. ஒரு ராசி பலன் சொல்ல உட்கார்றோம்னா அந்த ராசி பலன் சொல்லும்போது எந்தெந்த ராசிகளுக்கு சூப்பர் பலன் அப்படின்னு சொல்லும்போது உள்ளத்துல கணக்கு போடுற பாருங்க. கணக்கு போடும்போது மனசுக்கு ஒரு சந்தோஷம் வருதா, இந்த ராசி சூப்பரா இருக்க போதுங்க அப்படின்னு வரும்போது மனசுக்கு ஒரு சந்தோஷம் வருது. அப்படி உள்ளத்துல ஒரு உவகையோடு சந்தோஷத்தோடு நான் சொல்றேங்க, துலா ராசிக்காரங்களுக்கு நல்ல நேரம் பிறக்குதுங்க. இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதி. இது நாள் வரைக்கும் அட்டமத்தில் உட்கார்ந்துட்டு இருந்து உங்களை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்த குரு பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வராருங்க. பாக்கியமான நேரங்க. சாதாரண ஆட்கள் கூடங்க, வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறவங்க, ஒரு ஏழ்மை நிலைமையில் இருக்கிறவங்க கூட இருக்கட்டுங்க, வீட்டு பிள்ளைகளுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு ஒன்பதாம் இடத்துல குரு இருந்து அந்த பிள்ளை வீட்டில் பிறக்குது அப்படின்னா அதுக்கு பிறகு படிப்படியாக வளர்ச்சி வருங்க. இந்த ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிற பிள்ளை வளரும் போது, அந்த பையன் வளரும் போது தாய் தகப்பன் ஜெயிச்சிடுறாங்க. ஒன்பதாம் இடத்துல ஒருத்தருக்கு குரு இருந்தா போறோம், ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்து குருன்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க.
எங்க அப்பா கிட்ட ஒரு ஜோதிடம் பார்த்த ஒரு தொழிலதிபர் எங்கிட்ட சமீபத்தில் பேசிக்கிட்டு இருந்தார். அந்த காலத்தில் உங்க அப்பாவை பார்க்க போகும்போதுங்க ரொம்ப பெரிய கூட்டம். அந்த கூட்டத்துக்கு நடுவில் எங்கிட்ட பேசுறதுக்கு ஒரு வார்த்தை இல்லை, ஒரு நேரம் இல்லை. அப்படியே என் டேன் வரும்போது எங்கிட்ட அவர் பேசினது ஒன்று ரெண்டு நிமிஷம் தான் இருக்கும். என் ஜாதகத்தை பார்த்தாரு, உனக்கு ஒன்பதாம் இடத்துல குருப்பா, நீ வாழ்க்கையில சூப்பரா வருவே, தைரியமா இருன்னு ஒரு தைரியம் கொடுத்தாரு. அன்னைக்கு வரைக்கும் வாழ்க்கையில சாதாரணமா இருந்தேன்னா அவர் கொடுத்த தைரியம் காரணமா, அந்த ஒன்பதாம் இடத்து குரு தான் காரணமான்னு தெரியல சார், என் வாழ்க்கையில அன்னைக்கு தொடங்கி நான் உழைக்க ஆரம்பிச்சது பெரிய லெவலுக்கு வந்துட்டேன் சார் அப்படின்னு என்னை பார்த்து மகிழ்ச்சியா வந்து சொல்லிட்டு போனார். எவ்வளவோ ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த சம்பவத்தை வந்து அவர் சொல்லிட்டு போனார். அந்த ஒன்பதாம் இடத்துல குரு அது இருந்தா போதும், ஒருத்தர் வாழ்க்கையில பெரிய ஆளா வந்துருவாங்க. சொந்த ஊர்ல பிழைக்க முடியலன்னா கூட அந்நிய நாட்டுல போய் பிழைச்சிக்கிட்டு பெரிய ஆளா வர முடியும். இப்ப பெரிய யோகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய துளாராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. கல்யாணம் ஆகுமாங்க அப்படின்னு பலர் கேட்கிறாங்க. அது வாய்ப்பு இருக்காங்க அப்படின்லாம் கேட்கிறாங்க. நல்ல வாய்ப்பு கூடி வருதுங்க. துளாராசிக்காரங்களுக்கு உங்க ராசியவே குரு பகவான் பார்க்க போறார். இது நாள் வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்த குரு இப்ப ஒன்பதாம் இடத்துக்கு போய்கிட்டு உங்க ராசியை பார்க்கிறார். ரொம்ப ராசியான மனிதர்கள் அப்படின்னு பேர் வாங்க போறீங்க. பொதுவாகவே துளாராசிக்காரங்க ரொம்ப ராசியான மனிதர்கள். துளாராசிக்காரங்க ஒரு விஷயத்தை தொட்டு கொடுத்தாங்கன்னா அந்த விஷயம் ஜெயிக்குங்க வாழ்க்கையில, அந்த யோகம் உண்டு. அந்த துளாராசிக்காரங்கள் ஆனா உலகம் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, இவங்களுடைய மனசை புரியாம இவங்களை கஷ்டப்படுத்தும். அது வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், அதை படிக்கக்கூடிய இடமா இருக்கட்டும், ஒரு ட்ரைனிங் போகிற இடமா இருக்கட்டும், துளாராசிக்காரங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. ஆனால் சின்சியராக வேலை பார்ப்பாங்க. இதுதான் இதுல முக்கியமான விஷயம். உழைச்சு வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள் துளாராசி மனிதர்கள். இப்ப ராசியை குரு பகவான் பார்க்கிறாருங்க. அந்த குரு பகவானுடைய பார்வையினாலங்க உங்க வாழ்க்கை உயர்ந்து வரப்போகுதுங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரம். அப்போ அட்டமத்துல குரு இருக்கும்போது ஃபினான்ஷியல் டிஃபிகல்ட்டி இருந்துச்சு. நீங்க சின்ன பிள்ளைகளா இருக்கீங்கன்னா உங்க தாய் தகப்பன் கேட்டு பாருங்க, நம்ம வீட்டுல எப்படிப்பா இருந்துச்சு இந்த வருஷம் கெடுங்க, கொஞ்சம் பணத்துல கஷ்டப்படத்தான்ப்பா செய்தோம் அப்படிம்பாங்க. ஏன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல குரு இருந்துச்சு. இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு குரு போன பிறகு உங்க அப்பா செழிப்பாரு, சொல்லுவார், நான் சந்தோஷமா இருக்கேன்பா இப்போம்பாரு, நல்ல காசு போனாதான் இப்போ வருதுப்பாம்பாரு. ஒன்பதாம் இடத்துல குரு உங்களுக்கு இருந்து நீங்க சிறுவர்களா இருந்தாலும் உங்க தாய் தகப்பனுக்கு பயன்படுது. இல்ல நீங்க பெரிய ஆட்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒன்பதாம் இடத்துல குரு வந்த பிறகு நல்ல காசு பணம், நல்ல வருமானம் உங்களுக்கு வருது. அதுவே உங்களுக்கு ஒரு சந்தோஷம். ரெண்டாவது கல்யாண தடையை சொல்லிக்கிட்டு இருந்தேன். அந்த கல்யாண தடை இப்ப விலகிருது. ஏன்னா எட்டுல குரு இருக்கும்போது ஒரு தடை தான் அது கல்யாணத்துக்கு. அந்த தடை விலகி இப்ப கல்யாணம் கூடி வந்துருது. ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மருத்துவத்துறையில பலருக்கு படிக்கக்கூடிய வாய்ப்பு துளாராசிக்காரர்களுக்கு இப்போ கிடைக்கும். அதுல ஹையர் எஜுகேஷனுக்கு ட்ரை பண்றீங்க, மருத்துவத்திலே ஹையர் எஜுகேஷனுக்கு ட்ரை பண்றீங்கன்னா இப்போ ரொம்ப அருமையான முறையில் அமைஞ்சிரும். கம்ப்யூட்டர் துறையை சேர்ந்தவர்கள் ஃபாரினுக்கு போகணும் விரும்புறவங்களுக்கு அங்கே ஒரு சிக்கலான நிலைமையில் இப்போ ஃபாரின்ல இருக்கீங்க அப்படின்னா அந்த நிலைமை சால்வ் ஆயிரும், சிக்கல் சால்வ் ஆயிரும்.
ஃபாரின்ல உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிரும். அந்த நாட்டில் வேலையில கண்டினியூ பண்ற வாய்ப்பு, படிப்புல கண்டினியூ பண்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். நீங்க புதுசா ஃபாரினுக்கு போகணும்னு ட்ரை பண்ணாலும் இப்போ அமையும். அந்த நேரம் அவ்வளவு நல்லா இருக்கு. இந்த குரு என்ன பண்றாரு, உங்களுடைய மூணாவது ஸ்தானத்தை பார்க்கிறாரு. குரு ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு மூணாவது ஸ்தானத்தை பார்க்கிறாரு. மூன்று ஒன்பது குருவுக்கு தொடர்பு வந்துருச்சுன்னா அந்த மனிதர்கள் புகழ் பெற்றே தீருவார்கள். என்னுடைய மாணவர்களுக்கு நான் ஜோதிடத்தில் சொல்லிக்கிட்டே இருப்பேன், மூன்று ஒன்பது குரு தொடர்பா பாருப்பா ஜாதகத்துல, ஜாதகத்துல குரு எப்படி இருக்குன்னு பாரு, லக்னாதிபதி எப்படி இருக்குன்னு பாரு, லக்னாதிபதியை குரு பார்க்கிறாரா பாரு, லக்னத்தை குரு பார்க்கிறாரா பாருன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த குரு பார்த்துட்டாலே அவங்க ஜெயிச்சிடுறாங்க. இப்ப என்ன ஆகுது, துளாராசிக்காரங்களுக்கு மூணாம் இடத்தோடு குருவோட தொடர்பு. மூணாம் இடம் கழுத்து அப்படின்னா அது என்ன ஒரு கழுத்தில் மாலை விழும் நேரம், கல்யாணம் ஆகிற நேரம். மூன்றாம் இடம் ஒன்பதாம் இடம் குரு பகவான் தொடர்பா புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடலாங்க. அது வாழ்க்கை ஒப்பந்தம் தான் இல்லை, நீங்க வந்து ஒரு பிசினஸ் ஒப்பந்தம்னு வச்சுக்கிட்டீங்களே, பிசினஸ் ஒப்பந்தங்கள் புதுசா இப்ப ஒப்பந்தம் பண்ணிக்கிடுவீங்க. புதுசா பிசினஸ்ல முயற்சி பண்ணுவீங்க, அந்த பிசினஸ் ஜெயிச்சுக்கிட்டு வரும். ஸோ புதிய பிசினஸ் ஒப்பந்தங்களில் நீங்கள் கையெழுத்திடுவீர்கள், உங்க பிசினஸ் செழிச்சுக்கிட்டு வரும். அதே மாதிரி பயணங்கள் நிறைய செய்வீங்க. துளாராசிக்காரங்களுக்கு நிறைய பயணங்கள் செய்யக்கூடிய யோகம் இப்போ கூடி வரும். ஃபாரின் இதுவரைக்கும் போகாதவங்க கூட இப்போ போயிட்டு வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு யோகம் கூடி வரும். குபேர யோகம் கூடி வரக்கூடிய நேரம் துளாராசிக்காரங்களுக்கு குபேர யோகம் கூடி வரக்கூடிய நேரம். நல்ல பணம் மூட்டையை தோல்ல சுமந்துக்கிட்டு குபேரன் உங்க வீட்டை பார்த்துக்கிட்டு வராரு, எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் பாருங்க. அப்படிப்பட்ட நேரம். இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவுக்கு நீங்க சாதனை பண்ணுவீங்க. நீங்க ஒரு விவசாயியா இருக்கீங்க, சொந்தமா டிராக்டர் வாங்கி வாங்கிடுவீங்க. ஒரு பிசினஸ்ல இருக்கீங்க, ஒரு பிசினஸ் டெவலப் பண்றதுக்கு தேவையான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் சொந்தமா வாங்குவீங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி குரு என்ன பண்றாரு, உங்களுடைய தைரியத்தை அதிகப்படுத்துறாரு. நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்கள்கிட்ட வேலை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இப்போ அதுதான் நடந்துகிட்டு இருக்கும். அந்த வேலை வாங்குற இடத்துல நீங்க குரல் கொடுத்து உங்க உரிமைக்காக குரல் கொடுப்பீங்க, ஜெயிச்சுக்கிட்டு வந்துருவீங்க. நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு, உங்க உரிமையை நிலைநாட்டிடுவீங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்ப குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சூப்பரான குழந்தை பாக்கியம் கிடைக்குது. நீங்க வந்து இது வரைக்கும் டெஸ்ட் டியூப் பேபிக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க, செயற்கை முறை கருத்தரித்தலுக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க. எப்படி இருந்தாலும் சரி அதெல்லாம் சக்சஸ் ஆகுது. அந்த நேரம் இப்போ உங்களுக்கு வந்து சேருது. அப்போ இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஒரு யோகமான காலகட்டமாக இருக்கு. உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கும்போதே ஃபினான்ஷியலாக நல்லா இருக்கீங்க. படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து கேட்டீங்கன்னா என்ன படிப்பு படிக்கிறீங்களோ அந்த படிப்பில் இப்போ அச்சீவ் அச்சீவ்மெண்ட் பண்ணுவீங்க. அந்த யோகம் உங்களுக்கு வருது. சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, லோனுக்காக ட்ரை பண்ணுறீங்க, லோன் சரியாக உங்களுக்கு கிடைக்கல, அதுக்கு ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, லோன் கிடைச்சிரும். இப்போ நல்ல லோன் கிடைச்சி நீங்கள் வீடு கட்டிடுவீங்க.
திருமண ஏற்பாட்டாளர்கள் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து அதே மாதிரி சமையல் கான்ட்ராக்ட் பண்றவங்க இருக்கீங்க. இப்படி திருமணம் தொடர்பான எந்த பணிகளில் நீங்கள் இருந்தாலும் அது வெற்றி அடையும். உங்களுக்கு வருமானம் பெருகும். இன்டீரியர் டெக்கரேஷன் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கீங்க, உங்களுக்கு பெரிய வளர்ச்சி வரும். மீடியா துறையில் இருக்கீங்க, பெரிய வளர்ச்சியை நீங்க பார்ப்பீங்க. அப்படி துளாராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகள் வரும். உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வியாதிகள் விலகுங்க. ஏன்னா ஆறாம் இடத்து குரு ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்றாரு. அது என்ன ஆகும்னா உடம்புல ஒரு கஷ்டத்தை கொடுத்து அவர் நிவர்த்தி கொடுப்பாரு. எந்த துளாராசிக்காரங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருந்தாலும் கவலைப்படாதீங்க. இந்த ஹெல்த் இஷ்யூ விலகி நீங்க சூப்பரா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். ஒன்பதுல குரு இருந்து உங்களை உயர்த்த போறாரு. அடுத்த ஆண்டு நீங்க சொல்வீங்க, நான் பெரிய அளவுக்கு சாதிச்சிட்டேன்னு சொல்லுவீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க துளாராசிக்காரங்க நான் சொல்ல போற பரிகாரத்தை கண்டிப்பா செய்திருங்க. சுவாமி மலை முருகனை கும்பிடுங்க. ஒன்பதாம் இடம்ங்கிறது அப்பாவை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அதனால நம்ம தெரிஞ்சுக்கிடணும். அப்பன் சிவனுக்கு பாடம் சொன்ன சுப்பன் முருகப்பெருமான், அதுதான் சுவாமி மலை. அந்த சுவாமி மலையை போய் நீங்க அந்த முருகப்பெருமானை கும்பிட்டீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ஒரு வளமான வாழ்க்கையை உங்களுக்கு கொண்டு வந்து தரும். குரு பெயர்ச்சின்னா நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை மட்டும் வழிபடணும் கிடையாது. நாங்கள் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்கள் தெய்வீக பரிகாரங்கள், உங்கள் ராசிப்படி உங்கள் கிரகங்கள் படி உங்களை உயர்த்தக்கூடிய பரிகாரங்கள். ஆகவேதான் நீங்கள் சுவாமி மலை சென்று முருகப்பெருமானை வழிபடுங்க, பெரிய வெற்றிகளை நீங்கள் பெறுவீங்க. வாழ்த்துக்கள்.